Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது lunch combo recipe, white chana வச்சு பிரியாணி. அதுக்கு காம்பினேஷனாக மீல் மேக்கர் சுக்கா செய்ய போகிறோம். இந்த காம்பினேஷன் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் சரி, லஞ்ச் பாக்ஸ்க்கும் சரி, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த லஞ்சு காம்போவை ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வெள்ளை கொண்ட கடலை வச்சு பிரியாணி செஞ்சிடலாம். அதுக்கு இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் வந்து நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த அரிசி வேணாலும் நீங்கள் சேர்த்து செய்யலாங்க. நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டும். அப்புறம் நூறு கிராம் வெள்ளை முக்கல் எடுத்து எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஊற வச்சு ஒரு குக்கரில் சேர்த்து அஞ்சு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியோடு இருக்கட்டுங்க. இப்போ பிரியாணி செய்யறதுக்கு அடி கனமான பாத்திரம் நான் வச்சுருக்கேன். இதுக்கு பதில் வந்து நீங்கள் குக்கர் கூட வச்சுங்க. இப்போ ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நான் மூணு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, அன்னாச்சிப்பூ ஒன்று, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு வந்து லவங்கம், இதை வந்து ஆயிலில் சேர்த்துடலாம். இப்போ மீடியம் சைஸில் மூணு வெங்காயம் எடுத்து நல்லா மெலிசாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வெங்காயமும் ஆயிலில் சேர்த்துடலாங்க. நல்லா மெலிசாக கட் பண்ணிங்க, அப்போ தான் சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ இது சீக்கிரமாக வதங்கி வரத்துக்கு கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு சேர்த்து வதக்கலாம். இப்போ எப்போவுமே பிரியாணிக்கெலாம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரணும். அப்போ தான் பிரியாணி டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கலர் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ வந்து இதோட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவு நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து ஒரு கை நிறைய புதினா சேர்த்துங்க. பிரியாணிக்கெலாம் வந்து இஞ்சி பூண்டோட புதினா சேர்த்து வதக்கி பாருங்கள், ரொம்பவே பிரியாணி வாசனையே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதக்குந்தோம். இப்போ மூணு பச்சை மிளகாய், இப்போ மீடியம் சைஸில் வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அது கட் பண்ணிட்டு சேர்த்துங்க நல்லா மெலிசா. நல்லா ஒரு கை நிறைய பொடியாக நறுக்குன கொத்தமல்லி. இப்போ இதோடு வந்து நாலு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துங்க, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர். இப்போ ஃப்ளேம் மீடியமாக வச்சுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ காரத்துக்கு ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். காரம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் வதக்க உப்பு சேர்த்தோம். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து மூடி போட்டு விடுங்க. ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வதங்கி வந்திருக்கு. இப்போ இதோட நம்ம வேக வச்சு சன்னாவை சேர்த்துடலாம். இப்போ இந்த தண்ணியை வந்து நான் அரிசி ஏற்ற டம்ளர்லேயே வந்து வடி போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சன்னாவை மட்டும் வந்து நான் மசாலாவோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க அந்த மசாலாலேயே. இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ அரிசி வந்து நான் ஊற வைக்க சொல்ல ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். கரெக்டாக இருக்குங்க.
இப்போ தண்ணி சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிங்க. இப்போ எனக்கு வந்து கொஞ்சமாக வந்து உப்பு கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா ஹை ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரிசியை வந்து தண்ணி வடிச்சிட்டு இதோடு சேர்த்துருங்க. அரிசி சேர்த்துட்டு வந்து நிறைய கலராதீங்க, இந்த மாதிரி பக்குவமாக கலரி விடுங்க. இப்போ ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி விடுங்க. இப்போ அரிசியும் தண்ணியும் இந்த மாதிரி லெவலாக வரட்டும். இப்போ இந்த மாதிரி லெவலாக வந்த பிறகு நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் குக்கரில் செய்யறதா அரிசி சேர்த்துட்டு ஒரு கொதி வந்த பிறகு குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அரிசி தண்ணி வந்து லெவலாக இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். பொடியை நறுக்குன கொத்தமல்லி புதினா சேர்த்துடலாம். இப்போ தம் போட்டுடலாம். பத்து நிமிஷத்துக்கு வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். பத்து நிமிஷம் கழிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க. இப்போ நான் அடி கனமான பாத்திரம் எடுத்ததுனால நான் அடியில் வந்து தவா யூஸ் பண்ணல. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தவா வச்சு தம் போட்டு எடுத்துங்க. இப்போ நான் மீல் மேக்கர் சுக்கா செய்ய போகிறேன். நூறு கிராம் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். ஸ்மால் சைஸ் இல்லாத பெரிய சைஸ் இல்லாத மீடியம் சைஸ் எடுத்துங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து தண்ணிலாம் நல்லா வடிச்சிட்டு நார்மல் வாட்டர் ஊற்றி நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். சுக்காக்கெலாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆயில் சேர்த்துங்க. இப்போ ஆயில் சூடாக இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூணு லவங்கம், ஒரு ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துங்க. இப்போ பெரிய சைஸ் வெங்காயமாக நான் ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதை வதங்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. சீக்கிரமாக நம்மளுக்கு வெங்காயம் வதங்கிடும். இப்போ இந்த வெங்காயம் வந்து நம்ம பிரியாணிக்கு எந்த அளவுக்கு வதங்குறோம் கோல்டன் ப்ரௌனாக அந்த அளவுக்கு வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா சுக்காக்கெலாம் அந்த அளவுக்கு வதங்கினா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதோடு வந்து நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். நான் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக பொடியாக நறுக்குனேன் கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ட்ரையாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளியை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. எப்பவுமே தெரிஞ்சுங்க, சுக்காக்கெலாம் வந்து வெங்காயம் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதில் பாதி வந்து தக்காளி எடுத்துங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் வதங்க சொல்ல உப்பு சேர்த்தோம். இப்போ கொஞ்சமாக பார்த்து சேர்த்துங்க இந்த இடத்துல. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து இதில் நம்ம சில்லி பவுடர் சேர்த்துடலாம். இப்போ காரத்துக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் வந்து நான் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அது நல்லா கலர் கொடுக்கும், காரம் கம்மி. இப்போ தனியாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
இந்த மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதோடு வந்து பொடியை நறுக்குனா கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஃப்ளேம் மீடியமாக வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க, எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மசாலா நல்லா வந்து குக்காகி வந்திருக்கு. இப்போ வந்து மீல் மேக்கர் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மீல் மேக்கர் அப்படியே இதில் சேர்த்துருங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி சென்டரில் சென்டரில் நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி வரணும். இப்போ வந்து இந்த அளவுக்கு ட்ரை ஆகி வந்ததோ இது கூடவே அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துடலாம். இப்போ மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ மிளகுத்தூள் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், சுக்கானா இந்த அளவுக்கு ட்ரையாக வரணும். எந்த அளவுக்கு ட்ரையாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு ட்ரையாக வந்தால் தான் சுக்காவுடைய டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதோட வந்து பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, புதினா, கொஞ்சமாக வந்து புதினா சேர்த்துங்க. இப்போ சேர்த்துட்டு கலந்து விட்டால் நம்மளுக்கு ஒரு சூப்பரான மீல் மேக்கர் சுக்கா வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அட்டகாசமாக இருக்குங்க இந்த காம்பினேஷன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி பதினஞ்சு நிமிஷம் ஆகுதுங்க. இப்போ நம்ம தம் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணதுமே அந்த பிரியாணி அரோமா சூப்பராக வருதுங்க. இப்போ பாருங்கள், சாதம் உதிரி உதிரியாக உடையாத வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடியிலிருந்து எடுக்கிற அடி பிடிக்காத நல்ல உதிரி உதிரியாக சாதம் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம வெள்ளை மூக்கல்ல வச்சு பிரியாணி, இதுக்கு காம்பினேஷனாக வந்து மீல் மேக்கர் சுக்கா பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ரைத்தாவும் வச்சு சர்வ் பண்ணிங்க, ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.